ராம்கோ என்ற நிறுவனம் என்ன, உசர்பர் என்ற நிறுவனம் என்ன, இவர்களுக்கு வேலை செய்பவர்கள் இருக்காங்கல்ல, அவர்களுக்கு மொத்தம் சேர்த்தா அது வந்து 14,000 பேருக்கு அந்த தனியார் நிறுவனங்களில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு தனியார் கொடுக்க வேண்டிய உணவை மாநகராட்சி செலவில் கொடுக்கிறார்கள். புரியுதா? இப்போ அதில் வழக்கு போட்ட பொழுது குமாரசாமி, கூபாரதி எல்லோரும் வழக்கு போட்ட பொழுது உயர்நீதிமன்றத்தில் மாநகராட்சி சார்பாக வைத்த ஆவணத்தில் அஃபிடவிட்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் தனியாருக்கு ஏன் கொடுக்க முடியாதுன்னா, தனியாருக்கு இருந்து நாங்கள் நிரந்தரம் ஆக்க முடியாது. ஏன்னு சொன்னால் மாநகராட்சிக்கு அதிகமான செலவாயிரும், நாம் செலவை குறைக்கிறதுக்கு தான் தனியாருக்கு கொடுக்குறோம் என்று சொன்னேன். அப்போ செலவை குறைக்கும் தனியாருக்கு கொடுப்பாய், என்ன அவர்களுக்கு நிரந்தரமாக்க மாட்டாய், நீ எழுதி கொடுத்திருக்கிறாய். ஆனால் அந்த தனியாரில் வேலை செய்பவர்களுக்கு மாநகராட்சி செலவில் அவர்களுக்கு உணவு கொடுப்பாய். எப்படி பயங்கரமா இல்லை? அப்போ மாநகராட்சி செலவை குறைக்கிறதா, ராம்கிக்கு கொடுப்பதன் மூலமும் உசர்ப்புக்கு கொடுப்பதன் மூலமும் செலவை கூட்டுகிறதா என்ற கேள்வி வந்துருதா? இது நாட்டுக்கே தெரியல. புரியுதுங்களா?